நம்முடைய வீட்டுக்குள்ளே அருமையான சுவையான ருசியான பதார்த்தங்களைப் போல ஆசீர்வாதங்கள் நிரம்பி. நீதிமொழிகள் 24:3-4 வீடு ஞானத்தினாலே கட்டப்பட்டு விவேகத்தினாலே நிலைநிறுத்தப்படும், அறிவினாலே அறைகளில் அருமையும் இனிமையுமான சகலவித பொருட்களும் நிறைந்திருக்கும். அன்புக்குரியவர்களே, ஒரு வீடு எப்படி இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் தம்முடைய பார்வையிலே கொண்டு வருகிறார். இப்படித்தான் என் பிள்ளைகள் வாழும் வீடு இருக்க வேண்டும் என்று அவர் ரொம்ப ஆசீர்வாதமாய் நினைக்கின்றார். அவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஒரு வீடு எப்படி கட்டப்பட வேண்டும் என்றும் கட்டப்படுகிற வீட்டுக்குள் என்னென்ன இருக்க வேண்டும் என்றும் ஆண்டவர் சொல்லுகிறார். ஒன்று, வீடு ஞானத்தினாலே கட்டப்பட வேண்டுமா. ரெண்டு, வீடு விவேகத்தினாலே நிலைநிறுத்தப்பட வேண்டுமா. மூன்று, வீடு அறிவினாலே கட்டப்பட வேண்டுமா. நான்காவது, கட்டப்படுகிற வீட்டுக்குள்ளே அறைகளில் அருமையான பொருட்கள் இருக்க வேண்டுமா. ஐந்தாவது, கட்டப்படுகிற வீட்டின் அறையிலே இனிமையான பொருட்கள் இருக்க வேண்டுமா. இவைகளால் அந்த வீடு நிறைந்திருக்கும் போது அந்த வீடு எவ்வளவு மங்களகரமாக ஆசீர்வாதமாக காட்சியளிக்கும். அன்புக்குரியவர்களே, இந்த நாள் வரைக்கும் நம்முடைய வீடு எப்படி இருந்தாலும் இந்த காலை நேரம் முதல் நம்முடைய வீட்டுக்குள்ளே இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் இறங்கி நிரப்பப்பட வேண்டும் என்று ஆண்டவர் நோக்கி விரும்பி கேளுங்க. அவர் திரும்பி பார்ப்பாரு. இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக நினைத்து நம்முடைய வீட்டை நிரப்புவார், குறைகளை மாற்றுவார். நிறைவுள்ள நிரம்பி வழிகிற ஆசீர்வாதமான இனிமையான நல்ல வீட்டாய் நம்மை வீட்டை ஆண்டவர் மாற்றுவார். நல்ல வீடாக நம்மை மாற்றுவார், ஆசீர்வாதமான வீடாக மாற்றுவார். கலங்காதிருங்கள். நிச்சயமாய் இந்த காலை வேளையிலே உங்க வீடு விசேஷமாய் தரம் உயர்த்த போகிறது. ஆமென். ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே ஒவ்வொரு வீடுகளுக்குள்ளும் அருமையான இனிமையான பொருட்கள் நிரம்பி மனம் கமழும் இல்லமாய் இவர்கள் இல்லங்கள் மாறுவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.